வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மரங்களின் நண்பர்கள் அமைப்பு உறுப்பினர் ponnusamy பேசுகிறேன். இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னா நந்தவனம். இந்த நந்தவனம் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ இங்கே இருக்குது, அதேமாரி அங்கே இருக்குது, ரெண்டு இருக்குது. இந்த நந்தவனம் வந்து கரெக்டாக ஒரு வருஷம் 2 மாதத்துக்கு முன்பு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களால் ஒரு 5000 மரக்கன்றுகள் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர்களின் ஒத்துழைப்போடு இந்த இடத்துல வந்து நடவு செஞ்சோம். இன்றைக்கி இந்த இடத்த திரும்பவும் பார்வையிட வந்திருக்கோம். ரொம்ப கிட்டத்தட்ட இந்த மரங்களின் நண்பர்கள் அமைப்பு ஒரு 7 வருடத்துக்கு முன்பாக உருவாக்கப்பட்டு இதே போன்று அரசு நிலங்களில் ஒரு இது பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனை பின்புறம் உள்ள கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான நிலம். இந்த நிலத்தில் அதேமாரி சாலை ஓரங்களில் இன்னும் சில பஞ்சாயத்துக்கு உட்பட்ட நிலங்கள்லாம் இந்த மரங்களின் நண்பர்கள் அமைப்பு ஒரு இயற்கை மாறி மாறி வரும் சூழலுக்கு அதை தடுக்கணுங்கிற ஒரு வேலையை வந்து தன்னுடைய அடிப்படை கடமையாக நினச்சி செஞ்சிட்ருக்காங்க. அதில் ஒரு பகுதியை தான் நம்ம இந்த நந்தவனத்தை பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட இங்கே ஒரு 5000 மரக்கன்றுகள் இருக்குது. இந்த 5000 மரக்கன்றுகள் நடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புல்வெளி மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த 5000 மரக்கன்றுகளுக்கு நடுவில் பல நூறுக்கணக்கான பல்லுயிர் பெருக்கங்கள், அதுக்கு தேவையான உணவு முறைகள் அனைத்தும் இங்கே கிடக்குது. பொன்வண்டு பார்த்தோம், சிட்டுக்குருவி பார்த்தோம். இன்னும் சிட்டுக்குருவியில் இன்னும் பல வகையான சிட்டுக்குருவிகள், ஒரு 4-5 வகையான சிட்டுக்குருவிகள் இங்கே பார்த்தோம். இது உங்கள் இந்த குருவிகளுக்கு, எறும்புகளுக்கு, பூச்சினங்களுக்கு, பறவைகளுக்கு, நான் ஊர்வன இந்தமாரி விலங்குகளுக்கு, உயிரினங்களுக்கு தேவையான அனைத்து உணவுகளும் இருப்பிடமாகவும் இந்த நந்தவனம் செயல்படுகிறது. இந்த நந்தவனத்தை உருவாக்கப்பட்டது முக்கிய நோக்கமே என்னன்னா, மக்களிடத்திலேயே, பொதுமக்களிடத்திலையும் மாணவர்கள் மத்தியிலையும் ஒரு சமூக அக்கறையை ஏற்படுத்த வேண்டும். மாறி வரும் சூழலுக்கு நாம் வந்து பொறுப்பேற்று நம்மளால் இயன்ற இதுமாரி ஒரு நந்தவனத்தையோ இல்லைனாலும் உங்களால் முடிந்த சாலையோரத்தில் பொது கட்டடங்கள், அதாவது அரசு கட்டடங்கள் உள்ள காலி மனைகள் இடங்களில் வந்து மரக்கன்றுகளை நடலாம். அவங்களுக்கு தேவையான மரக்கன்றுகள் அனைத்தும் வந்து எங்கேயும் நீங்கள் போய் வாங்க வேண்டியதில்லை. இதே நண்பர்கள் அமைப்பு குமியம் கிராமத்தில் வந்து ஒருங்கிணைந்த வேளாண் பசுமை பண்ணை அங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே உள்ள மரங்கள் போலவே அங்கேயே கன்றுகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட வகையான கன்றுகளை வச்சு பொதுமக்களுக்கு இந்த சேவை எண்ணத்துடன் செயல்படக்கூடியவர்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகள் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் பொது இடத்துல நடணும், இந்த சூழலியல் மாற்றத்தை மாற்றணும் அப்படிங்கிறதுல பங்கெடுக்க.